புதுசாக பிறந்த குழந்தைக்கு மஞ்சக்காமாலைன்னு சொல்லுவோம், மஞ்சள் ஜாண்டிஸ். இது மஞ்சக்காமாலை இல்லை, மஞ்சக்காமாலைங்கிறது இன்ஃபெக்ஷனால் வருது, ஹெப்படைட்டிஸ் அந்த மாதிரி வைரல் இன்ஃபெக்ஷனால் வருது. ஆனால் இந்த பர்டிகுலர் டைப் ஜாண்டிஸ்னு சொல்கிறது குழந்தைங்களில் நார்மலாக உள்ள சேஞ்ச். ஏன்னா குழந்தை வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது கொஞ்சம் ரெட் பிளட் செல்ஸுங்கிறது ஜாஸ்தியாக இருக்கும். பிறந்ததுக்கப்புறம் இந்த ரெட் பிளட் செல்ஸ் டெஸ்ட்ராய் ஆகும்போது அதுலேருந்து வர்றது பிலிரூபின்னு ஒரு பிக்மெண்ட், ஒரு மஞ்சள் கலர் ஸ்கின்ல ப ஸ்டெயின் ஆகிற பிக்மெண்ட். அது வந்து லிவர்லேருந்து எக்ஸ்க்ரீட் ஆகும். அந்த லிவரும் பிறந்த குழந்தையில ஒரு அஞ்சாறு நாளைக்கு மெச்சூராக இருக்காது, கொஞ்சம் கிராஜுவலாக மெச்சூரிட்டி கூடும்போது அது அந்த பிலிரூபின் எக்ஸ்க்ரீட் பண்ணும். ஸோ ஃபஸ்ட்டு ஃபியூ டேஸில் இந்த ப்ரொடக்ஷனும் ஜாஸ்தியாக இருக்குது, லிவர் மெச்சூரிட்டியும் கம்மியாக இருக்கிறதுனால we see this jaundice increasing. So ஜாண்டிஸ்னால என்ன பிரச்சனைன்னா, சில குழந்தைங்களில் ப்ரீமெச்சூர் பேபியாக இருக்கலாம், பிளட் குரூப் மதருக்கு ஓ பாசிட்டிவ் இல்லாட்டி baby A group B group அந்த மாதிரி இருந்ததுன்னா அதுக்குள்ளே ஆன்டிபாடிஸ் ரெட் பிளட் செல்ஸை கொல்ற மாதிரி ஆன்டிபாடிஸ் மதர்கிட்டேருந்து பேபிக்கு போக சான்ஸ் இருக்குது.